ஆனைமலையில் குருத்தோலை ஞாயிறு ஊர்வலம். கிறிஸ்தவர்களின் முக்கிய பண்டிகையான ஈஸ்டருக்கு முன்பாக வரும் ஞாயிறு குருத்தோலை ஞாயிறாக கிறிஸ்தவர்களால் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதையொட்டி ஆனைமலையில் உள்ள TELC கிறிஸ்துநாதர் ஆலயத்தில் குருத்தோலை ஞாயிறு ஏப்ரல் 13-ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்று கடைபிடிக்கப்பட்டது. இந்த விழாவை முன்னிட்டு குருத்தோலைகளில் சிலுவைகள் செய்து ஏந்தியவாறு ஜெபித்தபடி ஆராதனை பாடல்கள் முழங்க ஏராளமான கிறிஸ்தவர்கள் முக்கிய வீதிகளில் வலம் வந்தனர். இந்த நிகழ்ச்சியில் மறைதிரு A. Karthik ஆயர், P. Solomon, John Kirubakaran, Preeta Rajakumari, N. காட்சன் ஜோஸ்வா போன்றோர் கலந்து கொண்டனர்.
ஒரு பாதம் பணிவோம், திருவருள் பெற்று நாமும் திரியேகரை போற்றுவோம், ஓசன்னா பாடுவோம்.
போனார்.
இன்னும் விண்ணகத்தில் அவர் வந்து அரசாளுவார். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, தாவீதின் குமாரனுக்கு உன்னதத்தில் ஓசன்னா. பாவமதை போக்கவும் இப்பாவியை கை தூக்கவும், பாவமதை போக்கவும் இப்பாவியை கை தூக்கவும், பாசமுள்ள ஏசையா பவனியாக போகிறார். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, தாவீதின் குமாரனுக்கு உன்னதத்தில் ஓசன்னா. பாலர்களின் கீதம் கேட்டு பாசமாக மகிழ்ந்தார். பாலர்களின் கீதம் கேட்டு பாசமாக மகிழ்ந்தார். ஜலர் வீணையோடு பாடி தாளமுத்தி செய்குவோம். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின்.